இப்போ பாலச்சந்தர் சார் சொன்ன மாதிரி ஹைகோர்ட் அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அந்த மாநாட்டில் பேசக்கூடாதுன்னு தான் அந்த அப்சர்வேஷன்.
ம் ம்
பேசினாங்கன்னா நம்ம பார்க்கணும். அது இது பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்.
ம்
இது வந்து இவர் சொல்கிறத வந்து இதெல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு அந்த மாநாட்டில் அவங்க இந்த மாதிரி அரசியல் ரீதியாக பேசினால் அது வந்து டெஃபினட்டாக அது அதுக்கு நடவடிக்கை எடுக்க தான் போகிறாங்க.
ம் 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 இந்த வரேன். ம்
இப்போது தமிழ்நாட்டில் இப்போ ஒரு பிரச்சனை, ராமேஸ்வரத்தில் ராமநாத சாமி கோயிலில் அங்கே உள்ளூர் மக்களுக்கு கட்டணம் இரநூறுபா வச்சுருக்காங்க. இப்போ பெரிய போராட்டமாக இருக்குது. இது யார் நடத்த எடுத்து நடத்தணும்?
ம்
இது சரின்னு சரியா தவறா? ஒரு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒரு இதை இத்தனை வருஷமாக திராவிட மாடல் ஆட்சி வந்து நாலு வருஷத்துலேயும் இல்லாதது ஒன்று.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் அது இரநூறுபா சொல்லி கொடுக்கும்போது அது வந்து இப்போ போராட்டம் பண்ணால் யார் அது வந்து ஆதரவு அது அது ஆதரவு கொடுத்தா மதவாதிகள் சக்தின்னு அர்த்தமா?
ம்
அது இல்லை கேட்குறேன், அதான் அதான் கேட்குறேன் அதான் அது
இல்லை, அது எப்படி மத சக்தி ஆகும்? ஆகாது. இல்லை, திருவண்ணாமலையிலையும் இதே பிரச்சனை
அதை நாங்கள் யாரும் சொல்லலையே.
இல்லை
இருக்குங்க, உள்ளூர் மக்கள் உள்ள போக முடியலன்னு.
ஏங்க எங்க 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 எங்க
இல்லை
ரைட்.
ஊர்ல நாங்க போய் வரிசையில் நின்று பார்க்கவே முடியல.
இல்லை அது இல்லை அதனால ஸோ இந்த மாதிரி யாராவது ஆதரவு கொடுத்தா மதவாதிகள் அப்படின்னு முத்திரை குத்துறது தப்பு.
ம் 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 இல்லை, இந்த சப்ஜெக்ட்டுக்கு யாரும் அப்படி ஒன்றும் சொல்லலை.
என்னோட பாயிண்ட் அதுதான். ஏன்னா இன்னைக்கு இல்லை அதான் சொல்ல இப்போ அதை இப்போ இந்து முன்னணி எடுத்து பண்ணால் உடனே மதவாத அவங்க வந்திருக்கிற பக்தர் அதான் சொல்ல வந்தேன்.
ஆ ஆ ரைட். இல்லை, அவர் என்ன சொல்ல வர்றாங்க, ஹிந்து முன்னணிக்கோ பாஜகவுக்கோ ட்ராக் ரெக்கார்டை பாருங்க, பழைய வரலாறுகளை பாருங்க, அதுல இருந்து இப்படிதான் இருக்கும்னு அவங்க சந்தேகப்படுறாங்க.
ஆ இல்லை அதுதான் இந்த மாதிரி தான் ட்ராக் இல்லை இல்லை இந்த மாதிரி ட்ராக் ரெக்கார்ட்னால தான் இது மாதிரி ஒரு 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 பெயிண்ட் வருது.
ம்
இப்போ இன்றைக்கி இது இந்து முன்னணி போய் பண்ணலாங்க. என்ன ராமேஸ்வரத்தில் மக்கள் அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களாகவே வந்து தள்ளு முள்ளு நடந்ததை நம்ம பார்க்கணும். அங்கே இருக்கக்கூடிய இந்து முன்னணி எடுத்து பண்ணால் என்ன ஆகிடுதோ, இது வந்து மதவாத சக்திகள் உள்ளே புகுந்து விட்டது அப்படின்னு. ஆ ஆ அதே மாதிரி இப்போ சென்னிமலையில் ஒரு பிரச்சனை வந்தது.
இல்லை நவநீத், அது வேற டாபிக், இது வேற டாபிக். ஆ ம்
ஒரு முரு இதே முருகர் அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு இரு பிரிவினருக்கு இடையே ஒரு பெரிய பிரச்சனை வந்து அங்கே ஒன்று கூடினது வந்து யாரும் கூப்பிடல. இங்கே இருக்கக்கூடிய முருக பக்தர்களாக தான் அங்கே என்ன சென்னிமலையே குலதெய்வமாக இருக்கக்கூடிய இந்துக்கள் பல தமிழ்நாட்டிலேருந்து அங்கே ஒன்று கூடி அந்த ஒரு பெரிய ஒரு கிளர்ச்சியாக அது வந்து கடைசியில் அதை கைவிட்டதையும் நம்ம பார்த்தோம்.
ம்
தமிழக அரசு கொஞ்சம் லேட்டாக தான் ரியாக்ட் பண்ண. ஸோ அதனால் இதை வந்து
இல்லை, சென்னிமலை விஷயத்துல ஒரே ஒரு விஷயம், இதுதான் நான் முக்கியமாக சொல்ல.
ம்
சொல்லுங்க.
சென்னிமலையில் என்ன நடந்தது?
ஆ
சென்னிமலையில் மதமாற்றம் நடத்தப்படுவதாக ஒரு பெரிய வதந்தி வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்தது. அப்போது கிறிஸ்துவர் ஆதரவாக சரவணன் ஒரு பாதிரியார், சரவணன் என்கிற ஜோசப் ஒரு பாதிரியார். அந்த பாதிரியார் என்ன மைக்கை பிடிச்சின்னு என்ன பேசுறாருன்னா, இந்த முருகன் கோவில் சென்னிமலையை நாங்கள் கல்வாரி மலையாக மாற்றுவோம்னு பேசுறாரு. அது வந்து அந்த போராட்டத்தை ரொம்ப பெரிய அளவில் ஆக்குச்சு. அதுக்கப்புறம் தான் உள்ளூர் போராட்டம் வந்து பல அளவில் எல்லாம் வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சரவணனை கைது பைய அந்த சரவணனை விசாரித்து காவல்துறை கைது பண்ண போது அவன் கிறிஸ்டினே கிடையாது, அவன் ஒரு இந்து முன்னணி கட்சிக்காரன், அவன் கிறிஸ்துவ வேடத்தில் போய் கல்வாரி மலையாக மாற்றுவோம்னு பேசுனது இன்னைக்கு அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்கிறான். இப்போ இது போன்ற விஷயங்களில் தான் நம்ம பயப்படுறோம்.
Right, okay. ஆ பேசுங்க நவநீத்.
அவர் சொல்கிறது வந்து எந்த பத்திரிகையிலையும் வரல.
இல்லை
ம்
மேபி அவருக்கு வந்து முரசொலியில் வந்து அவர் சொல்கிறாரா இருக்கா எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
இல்லை இல்லைங்க, நான் ஆதாரம் கொடுக்குறேன் உங்களுக்கு. சரவணன், நீங்க நீங்க கூகுள் எடுங்க, சரவணன்ற ஜோசப்
இல்லை எனக்கு தெரியாத இல்லை என
சரி, ரைட்.
கல்வாரி மலையை பத்தி யார்
இல்லை
சரி,
பேசுனாங்கன்னு பேசுங்க, கைது
இல்லை
ரெண்டாவது சுற்றுல
பண்ணிருக்காங்களா இல்லையா பாருங்க.
இல்லை இல்லை எனக்கு தெரியாதுன்னு தான் நான் சொல்ல வந்தேன்.
ரெண்டாவது சுற்றுல கூட நீங்க ஆதாரம் கொடுங்க. ஆ சொல்லுங்க நவநீத், சொல்லுங்க. Right, okay.
So இது இப்போ என்னன்னா சார்
அப்புறம் முரசொலின்னு எடுத்த உடனே சொன்னீங்கன்னா எப்படி?
ம்
முரசொலி எங்க பேப்பரு,
இது ரொம்ப இது
ஏன் அந்த பத்திரிகையை அங்கீகாரம் பண்ணலையா நீங்கள்?
எங்க பேப்பரு?
இல்லை இது வந்து ரொம்ப கான்செப்ட் ரொம்ப சிம்பிள் தான்.
ம் ம் சொல்லுங்க. ம் ம்
இதில் வந்து எவ்வளோ பேர் வராங்கன்றது இன்னும் தெரியாது.
ம்
இவங்க வந்து பணம் கூட்டின்னு வந்து கொடுத்து வந்து வராங்களா இல்லையா, எப்படி வராங்களாம் தெரியாது. இப்போ சார் ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு சொன்னார்.
ம்
என்ன சொன்னார்? அன்னதானம் கோயில் கொடுக்குது, அப்புறம் வந்து வேறு என்ன இலவசமாக முடி காணிக்கை, அப்புறம் வேற எல்லாமோ சொன்னாங்க.
ம்
அதெல்லாம் என்ன அரசாங்க பணமா இல்லை மக்கள் உண்டியில் போடுற பணமா?
கோவில் பணம், கோவில் பணம்
ம்
ஆ, கோயில் பணத்தை தான் நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்க.
அரசு எடுத்து முன்னெடுத்து செய்யுது. எங்க கடமையை செய்கிறோம். ஆமாமா, நாங்க ஒன்றும் இலவ நாங்க
அரசாங்கம் இல்லை இல்லை அரசாங்கத்துலேருந்து நீங்கள் தனியாக பட்ஜெட் கொடுத்து நீங்கள் பண்ணலை,
ம் சரி சரி ஓகே. ஆ சொல்லுங்க. ம்
இல்ல, கோயில் பணத்தை கொடுக்கல, என்ன தப்பு?
கோயில் பணத்தை தான் கொடுக்கணுன்றேன். அதை நீங்கள் கிளைம் பண்ண முடியாது.
தப்பு ஒன்றும் கிடையாது. அதில் பெருமை சேர்த்துக்கிறது என்ன என்ன சரி,
நீங்கள் இல்லை என்ன பெருமை இருக்கு சொல்லுங்க? நான்
சரி.
அதை நீ அரசாங்கம்
கொடுக்கறதே கோயிலுக்கு தானே கொடுக்குறேன்
ம்
இல்ல, அதே கொடுக்க கூடாதுன்னு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
சார். சார் நான் சார் நான்
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
சரி, ரைட், ஓகே.
பொதுவாக சொல்கிறேன், எல்லாருமே அதை காணிக்கை போடும்போது அதை அரசு எடுத்து இதுக்கு தான் பண்ணுங்க.
சரி. ம் இல்லை, இதை பர்டிகுலர் சப்ஜெக்ட்டுக்கு வந்துடலாங்க. நான் நேரடியாகவே கேட்குறேன். கேரளானா ஐயப்பன், ஆந்திரானா வெங்கடாச்சலபதி, ஒடிசானா பூரி ஜெகநாத், வட மாநிலங்களில் ராமர், மேற்கு வங்கத்தில் துர்க்கை, இந்த மாதிரி எல்லா மாநிலத்துக்கும் ஒரு ஒரு கடவுளை முன்வைத்து அங்கே குழப்பம் விளைவிப்பதான் உங்கள் நோக்கம்.
துர்கா.
இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ முருகனை திடீர்னு கையில் எடுத்திருக்கீங்கிறாங்க, அதுக்கு என்ன பதில்?
சார் இப்போது ஒரு மத்திய பிரதேஷ் எலெக்ஷன் போவோம். இப்போ அது சார் சொன்னது தான்.
ம்
அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அது முதல்வர் வந்து கமல்நாத் ராமகதா அப்படின்னு சொல்லிட்டு சீரீஸ் ஆஃப் ஒரு மாநாடு நடத்தினார்.
ம் ம் ம்
எதுக்கு அவர் நடத்தினார்னா வந்து காங்கிரஸ் அப்போ தான் இங்கே தமிழ்நாட்டில் வந்து சனாதனத்தை பற்றி ஒரு ஒரு பெரிய பிரச்சனையாகி ராமர் பற்றிலாம் பிரச்சனை ஆனோடனே அவர் என்ன பண்ணார், நமக்கு வந்து இருக்கிறதும் போயிடுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், மத்திய பிரதேஷ் தேர்தலில் ராம என்னது பக்தர் ஏதோ ஒரு ஒரு இதை போட்டு ஒரு ராமரை பற்றி ஒரு பிரசங்கம் அந்த மாதிரி வந்து மாநிலம் நடத்துகிறார்.
ம் ம் சரி.
எதுக்குன்னு கேட்டால் நாங்கள்லாம் இது பண்ணுறோம். அவர் வந்து கிட்டத்தட்ட பதினோரு கல் ராமர் கோயில் கூட அவர் கொடுத்தது பெரிய சர்ச்சையாச்சு.
ம்
எதுக்கு சொல்ல வந்தேன், நீங்கள் லிமிட் பண்ணிக்காதீங்க. இப்போ பக்கத்தில் கர்நாடகாவில் போனீங்கன்னா குக்கே சுப்பிரமணியான் இருக்குது, அங்கே இருக்கக்கூடியது முருக பக்தர்கள் தான்.
ம் ம்
அங்கே வந்து அவங்க தமிழில் தெரியாது, ஆனால் அங்கே இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் அங்கே வந்து சாமி கும்பிடுறாங்க.
ம் ம்
அதே மாதிரி நீங்கள் ஆந்திராவில் போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சுப்பிரமணியா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய.
ம்
குமார சம்பவம் யாருங்க இது?
ம் ம்
ஸோ அதனால் எதுக்கு சொல்ல வந்தேன், இதை ஏன் நம்ம வந்து ஒரு ஒரு வரையறை வைத்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் அப்படின்றது வந்து நம்ம ஏன் பேசணும் அது? ஆ
இல்லை, நான் பாஜக இப்படித்தான் அரசியல் செய்கிறது, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு கடவுளை கையில் எடுக்குதா அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய கேள்வி.
இல்லை சார், அது அதான் சொல்ல வந்தேன். இப்போ இப்போ மத்திய பிரதேசில் கமல்நாத் அவர்கள் ராமகதா அப்படின்னு பண்ண அவர் அரசியலுக்கு எடுத்தாருன்னா இங்கே பாஜக அரசியல் தான் எடுக்குது.
ம் ம் இல்லை, வட மாநிலங்களுக்கான கதை வேறங்க, இங்க இருக்கக்கூடியதை கேட்கிறேன் நான்.
இல்லை, அங்கே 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 வந்து மத்திய பிரதேசில் ராமர் தான் தெரியும், அங்கே வந்து முருகர் தெரியாது.
ம் இல்லைங்க, ஆ அவங்களாவது ராமரை தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏன் நான் பாஜக எடுக்கல, காங்கிரஸ் எடுத்தது. ஆ
காங்கிரஸ் கமல்நாத் தான் எனக்கு புரியுது, அங்கே இருக்கக்கூடியவங்களும் அப்படித்தான் இருப்பாங்க, அதில் இந்துத்துவ தன்மையோட தான் இருப்பாங்க. இங்கே வந்து பாஜகவுக்கு திடீர் முருகன் பாசம் வந்திருக்குன்னு சொல்றத நான் கேட்கிறேன், அதுதான் இங்க இருக்கக்கூடிய விஷயம்.
சார், நம்ம திரும்பவும் கொஞ்சம் ரோல் பேக் பண்ணோம்.
ம் ம்
ஏன்னா திரு முருகன் தலைமையில் தான் அந்த வேல் யாத்திரையை நடக்க ஆரம்பிச்சு. அந்த வேல் யாத்திரை வர்றதுக்கான காரணம் என்னன்றது நமக்கு தெரிஞ்சு. அது இல்லைன்னா அந்த யூடியூப்ல அந்த வீடியோ வராமல் இருந்ததுன்னு வைங்களேன், இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சம்பவமே நடந்திருக்கிறது.
ம் ம் ம்
அந்த வீடியோ வெளியிட்டு அது ஒரு பெரிய ஒரு இதாகி கடைசியில் அது ஒரு பெரிய நிறுத்து போச்சுன்னு வைங்க. அது அவர் சீரியலாக நடிக்கப்பட்டார், அது வேறு விஷயம்.
ம் ம்
அதுலேருந்து அந்த கந்த சஷ்டியை பற்றி ஒரு தவறான பேச்சு வந்தனால தான் பாஜக வந்து அதை கேபிட்டலைஸ் பண்ணாங்க.
ம் ம் ம்.
அதை கேபிட்டலைஸ் பண்ணாங்க. அது No doubt about that. அது ப்ரோக்ரெசிவாக போச்சு. இப்போ நான் எங்கேயோ ஒரு நடுவில் ஒரு செய்தி பார்த்தேன், கா ஒரு ராஜ்நாத் சிங் உள்துறை அமைச்சர் வந்து மதுரையில் எங்கேயோ வந்து இதே மாதிரி சின்னதாக ஒரு வேல் மாநாடோ ஏதோ நடத்தி அவருக்கு வேல் பரிசாக கொடு. அதனால இதை பாஜக நடத்தாமல் வேற யார் நடத்த முடியும்? இல்லை, இந்த சார் சொன்ன மாதிரி கோர்ட்டுக்கு இவங்க போனாங்க, தமிழகர் சார்பாக எல்லாம் பே போனப்போ இதே நீதி அரசர்கள் வந்து சார் சொன்ன நடுநிலையான ஒரு இதுதான் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணுன்றது.
இல்லைங்க, சுருக்கமா. ம்
பட் தமிழக அரசு காவல்துறை சார்பாக கொடுக்கப்பட்ட அந்த கேள்விகள்லாம் பார்த்து நீதியரசரே சிரிச்சாங்க.
ம்
இந்த ரீசனுக்காக நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்டாங்க.
ஓகே,
போயிட்டு அவங்க கேட்ட டென்யூரில் சிரி அவர் சொல்கிற கரெக்டு தான். அது எல்லாருக்குமே வந்து நடுநிலையோடு தான் நீதி நீதிமன்றங்கள் செயல்படணும்.
சரி, ம்
இதை கட்டையில் பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இதில் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இதில் அவங்க அரசியல் பேசினாங்கன்னா நம்ம பொறுத்து இருந்தால் பார்ப்போம். சார் சொன்னது அந்த ராமர் கோயில் கட்டினனால வந்து அந்த தொகுதியில் சொல்லும்போது சார் அப்பேற்பட்ட மதிய உணவு திட்டம் காமராஜரே தமிழ்நாட்டில் தோற்று போயிருக்காங்க சார்.
ம் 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 ம்
தோக்கடிக்கப்பட்டார் இங்கே.
ம் ம்
அந்த மாதிரி மாநிலத்தில் நம்ம பேசுகிறோம். என்னதான் இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஒரு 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 பெரிய ரெவல்யூஷன் கிரியேட் பண்ண ஒரு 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 சீஃப் மினிஸ்டர் அவரே இங்கே எப்படி தோற்று போனார்?
ம் இல்லை, சரி சரி,
அதனால அரசியல்னு வரும்போது வந்து மக்கள் அன்னைக்கு என்ன நினைக்கிறாங்களோ அதான், அதுதான் ஒரு ஒப்பீடு.
ம் சரி, ஓகே ஓகே, இருங்க இருங்க, அவர் முடிச்சிட்டோம்.
அதுதான் இல்லை, அதுதான் நான் சொல்ல வந்தேன். இதில் அங்கே ஒரு ஒரு வீக்னஸ் இருக்குன்னா அவர் சரியாக பண்ணியிருக்க மாட்டார் அந்த தொகுதியில்.
ம்
அது அப்படிதான், அதான் இது அரசியல் ஒப்பீடு தான் சார்.
இல்லை, அவர் எப்படி சொல்றாருன்னா, ராமர் உங்களை காப்பாத்தல, முருகனும் காப்பாத்த மாட்டாரு அப்படிங்கிறாரு அவரு.
அப்ப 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 காமராஜர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டம் போட்டதுனால காப்பாத்தினான்னு சொல்ல முடியுமா?
இல்ல, இங்க கடவுள் இல்லையே, கல்வி தானே இருக்கு.
அப்படி இல்லை. நான் என்ன சார் ஒரு அது அது எதுக்கு சொல்ல வரேன், ஒப்பீடுன்றது அரசியலுக்கு ஆன ஒப்பீடு, அவ்வளோதான்.
ம் ம்
இல்லை
நான் சொல்ல வந்தேன், தோக்கடிக்கப்பட்டார்னா எதிர்நாள் வேணாலும் தோக்கடிக்கலாம், இதுதான் ரீசன்றது கிடையாதுன்றது.
ம் ம்
இல்லை நீங்கள் இல்லை
நீங்க ஜெனரலைஸ் பண்ணி பேசக்கூடாதுன்ற என்னோட பாயிண்ட்.
ம்
இல்லை இல்லை இது ஜென்ரலைஸ் பண்ணல, நான் ரொம்ப நுட்பமாக தான் நான் கேட்குறேன் கேள்வி.
சுருக்கமா சொல்லிருங்க வன்னியரசு.
என்னென்னா, பெருந்தலைவர் காமராஜர் தோல்வி அப்படிங்கிறது அன்னைக்கு இந்திய இந்தியா காங்கிரஸ் கட்சி இந்திக்கு இந்திக்கு கொண்டு வர கொண்டு வர முயற்சி பண்ணும்போது அதற்கு எதிரான
ஆ
இந்திய எதிர்ப்பு போராட்டம் உச்சத்துல இருந்த காலகட்டம் அது.
பெரிய அந்த அந்த நேரம் நீங்கள் வந்து வெறுமை நீங்கள் எத்தனை திட்டங்கள் நல்ல திட்டங்கள் கொண்டு
சரி, ஓகே.
இல்ல,
வந்தாலும் மொழி பிரச்சனை இருக்குல்ல, இது வந்து ஒரு சென்சிட்டிவானது.
ம் ம் ஓகே,
அன்னைக்கு நடத்திய போராட்டம்ங்கிற சாதாரணம் இல்லை.
இன்னைக்கு பல டேம் தமிழ்நாட்டில் இருக்கிறதே
அதே தான் நீங்கள் வந்து
சரி, அது வேற இது
காமராஜர்னால தான்.
இல்லை
புது டேம்
வேறன்றீங்க.
அது வேற, அதே தான் நான்
ரைட், சரி,
இல்ல, நான் நான்
சொல்ல வரேன் நான்.
முடியுங்க முடியுங்க முடியுங்க.
அரசியல் ஒப்பீட்டை தான் சொல்ல சார், அரசியல் ஒப்பீடு.
ஆ,
நீ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஃபர்ஸ்ட் அவர் சின்ன ஒரு திருத்தம் சொன்னார். என்னன்னா நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் இந்திய தேசத்திலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஆட்சி அமைச்சது திமுக அப்படின்றது கிடையவே கிடையாது. இஎம்எஸ் நம்
அதே நேரத்தில் உத்தரப்பிரதேச
இஎம்எஸ்
மாநில
இஎம்எஸ்
நம்பூதிரிபாடு தான்
கட்சிங்க, மாநில கட்சி,
மாநில கட்சி.
மாநில
சரி,
அது கம்யூனிஸ்ட் வந்து மாநில கட்சி இல்ல,
கட்சியா திமுக?
ஆ
முதல் மாநில கட்சி நான் காங்கிரஸ் கவர்மெண்ட்
இல்லை இல்லை அதே அதே அதே
சரி, ஓகே,
அமைச்சது திராவிட
நான் இன்னொரு தகவல் கொடுக்குறேன் உங்களுக்கு.
சரி சரி
முன்னேற்ற கழகம்.
ரைட்
சார், இப்போ
அதே அதே
ரைட்,
சரி okay, clarify sir sir please
கட்டத்தில் அதே கட்டத்தில்
சரி
sir, ஒரு சார்.
உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது.
சரி, இல்லை இல்லை, சரி.
இல்லை இல்லை இல்லை, இப்போ என்னன்னா சார், இப்போ நடுவில் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய பிரபலம் திரை பிரபலம் வந்தார்.
ம் ம்
அவர் கையில் எடுத்தது ஆன்மீக அரசியல் அப்படின்னாரு.
ம்
அந்த ஆன்மீக அரசியல் எடுக்கிறேன்னு சொன்னப்போ இன்னைக்கு அன்னைக்கு இருந்த கள நிலவரத்தில் பல அதிமுக திமுக உட்பட ஒரு பக்கம் பிஜேபி பி டீம்னாங்க, இன்னொரு பக்கம் ஏ டீம்னாங்க.
ம்
பட் அதுக்கு ஒரு தாக்கம் இருந்ததா இல்லையா? அந்த ஆன்மீக அரசியல்னா அவர் ஒரு டெஃபினேஷன் வச்சிருந்தார்.
ம் ம்
இதுதான் டிரான்ஸ்பரன்சி, எஃபிஷியன்ட், இது நான் வந்து முதலமைச்சர் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்மீக அரசியல் அப்படின்ற ஒன்றத்தை வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஒரு இம்பேக்ட் கிரியேட் ஆச்சு.
ம் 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 வர்றேன். ம்.
ம்.
ஸோ இப்போ இந்த முருகர் மாநாடு அப்படின்றது வந்து இது வந்து லாங் டேர்மில் தான். இது ஷார்ட் டேர்மில் வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு பெரிய இன்ரோடு வருமா? இப்போ நீங்கள் சொன்னீங்க அவ்வளோ பெரிய கேரளாவில் காங்கிரஸில் கம்யூனிஸ்ட் இருக்கிற இடத்துல திருச்சூரில், அதுவும் குறிப்பாக திருச்சூரில் it's mixed population.
ம். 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 ம்.
அது வந்து குருவாயூர் இருக்கிறது, சாவக்காடு இருக்கிறது, அங்கே இன்னொரு திருச்சூர் பகுதியில் இது கிறிஸ்டியன் முஸ்லீம் ஹிந்துஸ் இருக்கக்கூடிய அந்த ஈக்குவல் இதில் வந்து சுரேஷ் கோபி அவரால் வெற்றி பெற முடியுதுன்னா it will take time.
okay. ம்.
But எதுக்கு சொல்ல வந்து ஆன்மீக அரசியலை தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள்.
அப்படியா?
அவர் அந்த கட்சியை நடத்தல, அது வேற விஷயம்.
ம்.
அந்த அவர் சொன்ன கருத்தை
இல்லை, ஆன்மீக அரசியல் அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு தேர்தல் நடந்திருக்கு. இன்னொன்று கூட சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்றில் பாஜக திமுக கூட்டணியில் நாலு சீட் ஜெயிக்கிறாங்க.
இல்லை அவர் நினைக்கல சார். ம்
இருபத்தி ஒன்றில் அதிமுக கூட்டணியில் நாலு சீட் ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பாஜக தமிழ்நாட்டில் பெற்றுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை ஒன்றே ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாலில் பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிக்கிறார். அப்போ உங்களுடைய வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொல்கிற ஆன்மீக அரசியலிருந்து வெளிப்படலை, முருகனை கையில் எடுத்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகும் வெளிப்படலைன்னு சொல்லக்கூடியதை எப்படி பார்க்குறீங்க சுருக்கமா?
இல்லை சார், இல்லை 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 சரி அதுதான் இல்லை இல்லை அதுதான் சொல்ல வந்தேன்.
ம்.
இப்போ இப்போ தமிழக அரசு அறநிலையத்துடைய செயல்பாடு இருக்கிறது, இன்னைக்கு வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது, அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக இப்போ இந்த முருகர் இந்த இந்த பக்தர்கள் மாநாட்டில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் டைவர்ட்ஸ் பண்ணி அதை வந்து நீங்கள் தடை போடுறீங்களோ இன்னும் வந்து அது மக்களுக்கு ஆர்வம் தான் வரும்.
ம். ம்.